இங்க தர்ப்பணம் கொடுக்குறீங்க, ஒரு ஆன்மா தான் இன்னொரு ஊர்ல பிறந்துருது, வேற ஒரு உருவமே எடுத்துருது. அப்போ இந்த தர்ப்பணம் எங்க போகும்? அது வீணா தானே போகும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்களே, அதுல பயன் என்ன இருக்கு?
ம்
இப்போ ஒரு ஆன்மா பிறந்தெடுத்தா பிறக்கலையான்னு நமக்கு தெரியாது, வேற ஏதோ ஒரு இடத்துல பிறந்தெடுத்து இப்போ நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம், இது எங்க போகும்?
ம்
இதோடைய பலன் எங்க போகும்?
இங்க நம்ம பேசின்னு இருக்கோம், பதிவாருது, இது எங்க போறதுங்க?
ம் ம்
இங்க மட்டுமா இருக்குமா? அது போகுமா?
போகுமே. நம்ம நம்ம அப்லோட் பண்ணிட்டோம்னா, ஆமா அப்லோட் பண்ணிட்டோம்னா பாக்குறவங்களுக்கு போயிடும்.
யார் பாக்குறாலோ போறது, யார் பாக்குறாலோ போறது.
ஆமா.
ஸோ நீங்க செய்யக்கூடிய தர்ப்பணமானது அந்த ஆத்மா வந்து டவுன்லோட் பண்ணிக்கும், கனெக்ட் ஆயிடும்.
ம். ஓ. ம் ம் அது வேற உடல்ல இருந்தாலும்.
ஆமா ஆமா, நீங்க போன்லயும் பார்க்கலாம், உங்க உங்க யூடியூபை டிவிலையும் பார்க்கலாம், ஐபேட்லையும் பார்க்கலாம்.
ம். ஓ ஓ.
பார்க்க முடியுமா முடியாதா?
முடியும்.
கனெக்ட் மட்டும் பண்ணணும்.
ம் ம் ம்.
கனெக்ட் பண்ணிட்டா எந்த மீடியத்துல வேணா பார்க்கலாம்.
ம். ஓகே.
அது எதுவாக பிறந்திருந்தாலும் அது போய் சென்று விடும்.
ம்.
நம்பர் ஒன்.
சென்றுவிடும். ம்.
இரண்டாவது என்னன்னா, நம்ம அன்னைக்கு முன்னோர்கள் நினைச்சுன்னு பண்றோமே, அம்மா அப்பா வளர்த்தாலே அன்னைக்கு நான் தர்ப்பணம் பண்றேனே, அதனால ஒன்றும் தவறு இல்லையே.
ம். ம் ம் ம். அது சரி. ம். இல்ல இல்ல.
ரெண்டாவது, நம் மூன்றாவது, நம்முடைய முன்னோர்கள் இதையெல்லாம் செய்து நன்மையை அடைந்தார்கள், அனுபவித்தார்கள்.
ம். ம் ம். ம்.
அந்த அனுபவத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
ம். ம்.
நான் ஏன் அந்த அனுபவத்தை விட்டுவிட வேண்டும்?